இடம் பார்த்துட்டு வந்தீங்களே, என்னாச்சு, வாங்கிட்டீங்களா வாங்கிட்டீங்களான்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றி பேசி போட்டு தான் சம்பாரிச்சிட்டு இருக்கிறது. மிச்ச பணத்தை பேங்க்ல போட்டு யூடியூப் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இவங்க கண்டவன்ட்டெல்லாம் பேச்சு வாங்க தேவையே எங்களுக்கு இல்லை. உங்களாம் திருத்த முடியாதா? உங்களெல்லாம் திருத்தறதுக்கு எத்தனை பேர் வந்தாலும் முடியாது. இந்த ஜென்ரேஷன் இப்படித்தான். ஒரு வீடியோ பார்த்தா என்ன அவங்க அதுல என்ன சொல்றாங்க, இதுல நம்மளுக்கு என்ன யூஸ்ன்னு பார்த்து பழகுங்க.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
எங்கடா அம்மாவை காணோம் தேடுறீங்களா? அம்மாவுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. சரி, வெள்ளிக்கிழமை இல்லை, கொஞ்சம் அவங்களுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ என்னை போய் முருங்கைக்காய் பறிச்சுட்டு வர சொன்னாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாம்பார் வைப்பாங்க, அதுக்கு தான் போய் முருங்கைக்காய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதை எடுத்து வச்சுட்டேன். இது சீசன் ஆரம்பிச்சிச்சுங்க, நிறைய கா முருங்கைக்காய் வந்திருக்குது. சரி, ஓகே. முக்கியமாக இந்த வீடியோ வந்தது காரணம் வந்து நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தது தான். நிறைய பேர் இல்லை, எப்போ போல கொஞ்சம் பேர் தான். இடம் பார்த்துட்டு வந்தீங்களே, என்னாச்சு, வாங்கிட்டீங்களா வாங்கிட்டீங்களான்னு கேட்டிருந்தீங்க. அந்த இடம் வாங்குற அளவுக்கு வசதி இல்லைங்க. அது ரொம்ப எங்கள் பட்ஜெட்டில் அது இல்லை. ஸோ நான் ஒரு பட்ஜெட் அப்படின்னு வச்சுருக்கிறது வந்து எங்கிட்ட இருக்கிற பணத்துக்கு ஒரு ஒரு சென்ட்டோ ஒன்றரை சென்ட்டோ இல்லை அதிகபட்சம் ஒரு ரெண்டு சென்ட் மேக்ஸிமம், அவ்வளோதான். நான் ஒரு பட்ஜெட் அப்படின்னா ஒரு சென்ட் வந்து ஐம்பதாயிரம் தான். ஐம்பதாயிரம் இல்லை ஒரு அறுபது, அதிகபட்சம் ஒரு எழுபதாயிரம், இவ்வளோ தான் என் பட்ஜெட் வச்சுருக்கிறேன். இதுக்கும் நக்கல் வரும், ஐம்பதாயிரத்துக்கு யாரும் ஒப்பனா தருவான்ட்டு இருக்குதுங்க. நீங்கள் டவுனுக்குள்ளே சிட்டிக்குள்ளே இருந்து போட்டு உங்கள் லேண்ட் வேல்யூ கனெக்ட் பண்ணுறத விட இங்கே நான் வில்லேஜுக்குள்ளே இந்த ரேஞ்சுக்கும் கிடைக்கும். பட் ரொம்ப அவுட்டரில் இருக்கும், தேடணும். தேடுனா கிடைக்கும், கிடைக்காம இல்லை. ஸோ என் பட்ஜெட்டில் அந்த இடம் செட் ஆகலை. இன்னும் கேட்பீங்க, இதே இன்னும் இந்த பணத்தில் எப்படி வீடு கட்டுவேன்னா, நான் வீடெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி பங்களாலாம் கட்ட போகிறது இல்லைங்க. நான் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு ரூம் அவ்வளோதான். அதில் எவ்வளோ என்னால் கம்மி பண்ண முடியுமோ, ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் இல்லை ரெண்டு லட்சம், அதுவே என்கிட்ட இப்போ இல்லை. எதாவது சமாளித்து ஏதோ ஒன்று பண்ணணும். சரி, சம்பாரிச்சதெல்லாம் என்னடா பண்ணேன் அப்படின்னா, நீ சம்பாதிக்கவே இல்லையா, இந்த மாதிரி கேள்விகளும் வரும். அதுக்கும் பதில் இருக்குது. என்னென்னா, நான் படித்து முடித்து ஜாப்ல இருந்தப்பெல்லாம் சம்பாதிச்ச பணம் எல்லாமே அம்மா அப்பாவோட மெடிக்கல் மெடிக்கல் எமர்ஜென்சி அதுக்கு எல்லாமே அது செலவாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வந்து அண்ணனோட மேரேஜுக்கு அதுக்கும் கொஞ்சம் செலவு பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் யூடியூப் வந்தோடனே கொஞ்சம் சம்பாதிச்ச பணம் தான் ஒரு சேவிங்ஸாக வேணும்ன்ட்டு நான் எந்த ஒரு ஒத்த பைசா கூட ஊதாயத்தனமாக செலவு பண்ணவே மாட்டேன். அந்த பணத்தையும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக போடணும் அப்படின்றத கேமராவில் போட்டிருந்தேன். தென் வந்து ஒரு கார் எடுத்து வாங்கியிருந்தேன். அது செகண்ட் ஹேண்ட் கார் தான். ஒரு மூணு மூணேகால் லட்சத்துக்கு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த கேமரா தான் இப்போ தெரியும் உங்களுக்கு. இப்போ அந்த நாட்டுக்கோழி ஃபார்ம், சின்ன ஃபார்ம் வந்து அந்த கேமராவோட காசு தான் அதில் வந்திருக்கு. காரோட பணம் தான் வந்து இப்போ இந்த வீடு வந்து லீஸில் இருக்குது. ஸோ ஏன் திடீர்னு இப்போ வீடு கட்டுற, இதுக்கு முன்னாடியே கட்டிருக்கலாமே அப்படின்னா, எனக்கு அப்போ தாட்டே இல்லைங்க. இந்த வீடு யா எங் யாருங்க கட்ட போகிறோம்? இருக்கிற நானும் அம்மா அப்பா மூணு பேருக்கு எந்த வீடு நான் கட்டி ஏதாவது அடுத்த ஜென்ரேஷன் கொடுக்குறோமோ கொடுத்துட்டு போகணும் அப்படின்னா பரவாயில்ல. எனக்கு யார் இருக்கான்னு தான் நான் வீடு கட்டாமல் இருந்தேன். பட் அம்மாவோட ஆசை ஒன்று இருந்தது. நான் படிக்கும் போதுலேருந்தே வந்து சின்ன வயசுலேருந்தே சொந்த வீட்டில் இருக்கோண்டா, சொந்த வீட்டில் சாவோண்டா, கடைசி என் முடிவு சொந்த வீடு சொந்த வீடு அப்படின்ட்டே இருந்தாங்க. ஸோ இப்போ இந்த ஒரு கிராமத்துக்குள்ளே இப்போ நாங்கள் வந்திருக்கிற ஏரியாவில் வந்து இந்த வீடு பிரச்சனை கொஞ்சம் பெருசாக போனதுக்கப்புறம் தான் அம்மா வந்து ரொம்ப ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகி கடைசி காலமாவது சொந்த வீட்டில் போகண்டா, ஒரு குடிசை வீடாவது வேண்டாம் அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் தான் சரின்னு கொஞ்சம் மைண்ட் செட்டை மாற்றிக்கிட்டு சரி ஒரு வீடு கட்டிடலாம். வீடு கட்டுறதுன்ட்டு இல்லைங்க, என் பட்ஜெட்லாம் ரொம்ப கம்மிங்க. இருக்கிறது அதான் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு ஐம்பது அறுபதாயிரம் அவ்வளோதான். அதில் எங்கே கிடைக்குதோ, எந்த வில்லேஜ் கிடைக்குதோ, நம்மளுக்கு என்ன மளிகை பொருள் இப்போ கிராமத்துக்குள்ளே மளிகை பொருள் ஏதோ ஒரு பக்கம் கிடைக்குது, ட்ராவல் பண்ணாலும் வாங்கிக்கலாம். சரி எங்கள் நிம்மதியான கடைசி கால வாழ்க்கை அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி தேடிட்டு இருக்கிறோம். கிடைச்சிரும், ஏதோ ஒரு பக்கம் இருக்குதுங்க, இல்லாமல் இல்லை. நானும் நிறைய பக்கம் பார்த்துருக்கேன். பட் வந்து அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி இப்போ நம்ம இருக்கிறது என்ன ஃபார்ம் இருக்குது, சிக்கன் ஃபார்ம் இருக்குது, அதுக்கு வந்து கரெக்டாக அந்தந்த டைமுக்கு வந்து ஃபுட்டு போடணும். இப்போ நம்ம போயிட்டு வரதுக்குள்ளே அதெல்லாம் முடியுமான்னு தெரில. அதனால் அம்மா இங்கே இருன்னா அம்மா வந்து பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஆசை இருக்கும்ல, உங்களுக்கு தெரியும், இடம் பார்க்குறேன்னா அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது, நம்ம வாங்க போகிற இடமா அப்படின்னு ஒரு இடம் பார்க்க வராங்க. ஸோ அதனால் எல்லாம் பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். கூடிய விரைவில் ஏதோ ஒரு பக்கம் வாங்கி அதுக்கப்புறம் எப்படியாவது கொஞ்சம் பணத்தை கிணத்தை சேவ் பண்ணிட்டு ஏதோ ஒரு ஒரு குடிசை வீடாக முடிஞ்ச வரைக்கும் எப்படி கட்ட முடியுதோ சின்னதாக ஒரு ஒரு பெட்ரூம் அவ்வளோதான். எங்களுக்கு பெருசாலாம் இல்லை, ஒரு பெட்ரூம் அவ்வளோதான். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ அதில் வந்து சிக்கனமாக கட்ட முடியுமோ அந்த மாதிரி ஒரு கட்டுற பிளான் இருக்குது. என்ன சொல்கிறது, உங்கள் இதையும் கண்டென்ட்னு பேசுனீங்கன்னா உங்களை எல்லாம் திருத்த முடியாது. ஏன்னா ஒருத்தன் எவனோ ஒருத்தன் எங்களை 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 பற்றி அதான் எங்களை பற்றி பேசி போட்டு தான் சம்பாரிச்சிட்டு இருக்கிறது. அவன் போட்டிருந்தான், எனக்கு இன்னொரு சப்ஸ்கிரைபர் சொல்லி தான் தெரியும், நான் மாதம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறேங்களாம்மா அப்படி போட்டிருந்தான். அப்படி கணக்கு பண்ணி பார்த்தா இந்நேரம் மூணு வருஷம் நாங்கள் யூடியூப்ல வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. மாதம் ரெண்டு லட்சம்னா கிட்டத்தட்ட வருஷம் இருபத்தி நாலு லட்சம், மூணு வருஷத்துக்கு எழுபது எழுபத்தி ரெண்டு லட்சம் ஆச்சு. எழுபத்தி ரெண்டு லட்சம்லாம் இருந்தால் இன்னும் முப்பது நாற்பது லட்சத்துக்கு ஒரு வீடு போய் நல்ல வசதியான வீடே வாங்கிட்டு மிச்ச பணத்தை பேங்க்ல போட்டு யூடியூப் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இவங்க கண்டவன்ட்டெல்லாம் நான் பேச்சு வாங்க தேவையே எங்களுக்கு இல்லை. தூக்கி போட்டு வர பணத்தை வட்டியில் வச்சுட்டு இல்லை வேற ஏதாவது ஒரு பிசினஸ் போட்டு நான் உட்காந்துருப்பேன். ஆனால் அந்த பொய் எவன்லாம் பொய் பேசுறானோ அது உங்களுக்கு ஒரிஜினல் உண்மை. நாங்கள் உண்மையே என்ன நடக்குதுன்னு காட்டுறது உங்களுக்கு கண்டென்ட்டாக தெரியும். உங்களால் திருத்த முடியாதா? அதான் உங்களால் திருத்தறதுக்கு எத்தனை பேர் வந்தாலும் முடியாது. இந்த ஜென்ரேஷன் இப்படித்தான், நீங்கள் இதுலேயே ஊறி வாழுங்க, நாங்களாம் ஒன்றும் சொல்ல முடியாது. சரி ஓகே, கூடி வரல மறுபடியும் இன்னும் இடமெல்லாம் பார்க்க போனோம். நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறோம், நிறைய இன்புட்ஸ் வாங்கிட்டு இருக்கிறேன். ஒரு கம்மி எப்படி வீடு கட்ட முடியும், என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நான் அதான் லாஸ்ட் வீடியோ கூட சொல்லியிருந்தேன், அந்த ரெடிமேடு ஹவுஸ் அதை பற்றி பார்க்காதவங்க போய் பாருங்க. இது வந்து நாங்கள் அதுலேயே சொல்லியிருந்தோம், நான் உடனே இடம் வாங்கி உடனே வீடு கட்டுறேன், அதில் வேற வேண்டாம். நாங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோன்னா வேற யாராவது ஒருத்தர் இடம் வாங்கி வச்சிருக்காங்க, கையில் காசு இல்லாமல் இருக்காங்க, எப்படி வீடு கட்டுறது, பல லட்சம், அதாவது மேஸ்திரி இவங்க இன்ஜினியர்ஸ் எல்லாம் கேட்டிங்கன்னா லட்சக்கணக்கில் சொல்லுவாங்க. அப்படி கன்ஃபியூஷன் இருக்கும்போது இப்போ நம்ம சொல்கிற ஐடியா அவங்களுக்கு யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அந்த தாட்டில் சொல்கிறோம். ஒரு வீடியோ பார்த்தா என்ன அவங்க அதில் என்ன சொல்கிறாங்க, இதில் நம்மளுக்கு என்ன யூஸ்ன்னு பார்த்து பழகுங்க, அது விட்டுருங்க. சரி, இந்த மாதிரி நிறைய இன்புட்ஸ் எனக்கு வந்துட்டு இருக்குது. இன்னும் எதெல்லாம் கம்மி பண்ண முடியும், வீடு கட்டுறதுல எப்படியெல்லாம் இது பண்ண முடியும் நான் நிறையா கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கிறேன். அப்படி எங்களுக்கு எனக்கு வர இன்புட்ஸும் உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். சரிங்க, அம்மா வர கத்துவாங்க, போய் முருங்கை கொடுத்து சாம்பார் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் போய் சாப்பிட்டு நல்லா நிம்மதியாக மனசு சுத்தமாக இருங்க. எந்த குழப்பமோ எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நிம்மதியாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.